Hello friends, welcome to Vazhviyal Virundhil. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது சமையல் குறிப்பு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அந்த சேம் டைம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இட்லி பார்த்திங்கன்னா துணியிலேயே ஒட்டிக்கும். இந்த ரெண்டு தப்பும் நடக்காம இருக்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து tips பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம மாவு அரைக்கிறதும் மிகப்பெரிய மிஸ்டேக்காக நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அது எப்படி அரைக்கிறங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னொரு வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். கரெக்டான அளவு உளுந்தம்பருப்பு, வெந்தயம், பச்சரிசி இதெல்லாம் சேர்த்து செய்யும் போது இட்லி வந்து இந்த மாதிரி சாஃப்டாக வரும். அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், பார்த்துக்கோங்க. மாவு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே அரைக்கும் போது ரொம்ப நெய்ஸாகவே அரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் மொரமொரப்பாக இருக்கணும். அப்போ தான் இட்லியும் தோசையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். இட்லியும் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும். அது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். மாவு வந்து நம்ம தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் மொரமொரப்பாக இருக்கணும். தண்ணி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக விட்டு விட்டு இது பண்ணிக்கணும். இட்லி பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா tips இது, கீழே ஃபஸ்ட் லேயர் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்து கீழே இருக்கணும். ரொம்ப வந்து டச் பண்ணுற அளவுக்கு நம்ம இருந்தது அப்படின்னா நம்ம இட்லி தட்டு அதில் வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இட்லி எல்லாம் தண்ணி நிறைய விட்டு விட்டு வந்து பார்த்திங்கன்னா இட்லி வந்து நான் ஃபஸ்ட்டு பார்த்தேன் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆகிடும். மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சது அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும் கண்டிப்பாக. பாருங்கள், நொர நொறையாக அப்படியே முட்டை முட்டையாக குட்டி குட்டியாக பபிள்ஸ் மாதிரி இருக்கும். நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி கரெக்டாக பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் வைக்கணும். தண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் காயணும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சவுண்டு வரும், இல்லைன்னா உலக்காயிர பக்கத்துக்கு முன்னாடி ஒரு சவுண்டு வரும் இல்லைங்களா, அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இட்லி ஊற்றி வைக்கணும். இல்லை அப்படின்னா பார்த்திங்கன்னா களி மாதிரி இட்லி வந்து கெட்டியாக அப்படியே தான் இருக்கும். ஸோ அந்த டிப்ஸையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு லேயர்லேயும் நான் வந்து வச்சுட்டேன். கரெக்டாக துணியெல்லாம் உள்ளே இதை வச்சு மூடிடணும். இட்லி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி ஊற்றி இருக்கும்போது அடியில் இருக்கிற லேயரில் இருக்கிற இட்லிலாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இறங்கி இட்லி கொல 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 கொலன்னு ஆயிரும். துணியில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த tips வந்து பார்த்துக்கோங்க. அப்படியே தட்டை கமத்திட்டு மேலே தண்ணி தொட்டு தொட்டு நம்ம இது பண்ணும்போது சுத்தமாக கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் துணியில் ஒட்டவே ஒட்டாது. இட்லியும் பார்த்துங்க நல்லா சாஃப்டாகவே பஞ்சு போல் வந்துருக்குது. இந்த டிப்ஸையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த சேம் டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா துணியில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த tips. தண்ணி நம்ம நிறைய தெளித்தோம் அப்படின்னாவோ இந்த மாதிரி அடியில் இருக்கிற லேயரில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஒட்டிக்கும். ஸோ தண்ணி அதிகமாக தெளித்து இது பண்ணாதீங்க. அப்படியே தட்டை கமுத்திட்டு அதிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இட்லியை எடுத்துக்கலாம். அந்த சேம் டைம் பார்த்திங்கன்னா தோசையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னே வரும். இந்த tips வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆரோக்கியம் என்பது அனைவரின் வசமாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.